Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷப ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் வக்ரகதியான சனி பகவான், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகரம், கும்பம், மீனம், மேஷம் நாலு ராசிகள் போகிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ரிக்வேதம் எஜுர்வேதத்தினுடைய உபாகர்மான்னு போட்டிருக்கோம். வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடியது பூணல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள், வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகர்மா. இருபதாம் தேதி அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும், அதாவது ரிக் யஜுர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜபம் பண்ணுறதும், தலையாவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அதை ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி பண்ணுறது பெரிய விசேஷம். இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தின்றதெல்லாம் மகா சங்கரஹர சதுர்த்தி வருது. அதை தவிர பார்த்தோம்னா அன்றைக்கி வாஸ்து நாள் வேறு. மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றவர் ஒரு மாதத்து வருஷத்துக்கே பார்த்தோம்னா எட்டு நாள் தான் கண்ணு முழி. அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது, நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய. இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரம், போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம். இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி, யமகண்டம் இருந்தாலும் சரி, குளிகை இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம், அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும், அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது. அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டரையிலேருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது. இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி திதி வருது. சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முருகனுக்கு வேண்டிக் கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது. இது தேய்பிறை சஷ்டி. இந்த காலகட்டத்தில் தேய்பிறை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள், கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள். அதை தவிர வந்து பண முடை இருப்பதற்கு, அதற்கு போவதற்கு கஷ்டம், அந்த கால அந்த கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது.
ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது. அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக. சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்தேனால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாட்டில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க காரியத்தை பண்ணுங்கோ. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை. சரி, இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போது மேஷம் முதல் மீன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா தனஸ்தானத்தில் ராசிநாதனே, அதை தவிர வந்து குரு அவர் வந்து தனகாரகன். அதனால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் இடத்துல, ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தினால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு கம்மி இருக்காது, பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்துல உங்களுடைய மூன்றாம் அதிபதியான முயற்சி ஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியோடு ஏழாம் அதிபதி சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால காதல் வளப்பட வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலை மாற்றங்களில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி பகவான் இருக்கார். சனி பகவான் வக்கரகத்தை வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால தொழில் அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் சொற்ப லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். ரத்தம் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். பிளட் பேங்க்கு, அதை தவிர வந்து பிளட் கலெக்ஷன் சென்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தொன்பதாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஏன்னா ஆவணி ஆவட்டம் வேறு இன்றைக்கி, அதாவது பார்த்தாலேயானால் அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போகிறார். ஸ்ரவண நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாழிகை தான் இருக்குது கார்த்தால. அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் வந்து வந்துடுறது. பௌர்ணமி யோகம் சாயந்தரத்துலேருந்து வந்துடுறது. ஏன்னா அவிட்டம் மூணு நாலு பாதங்கள் வந்து கும்பத்தில் வரும். சூரியனும் சிம்மத்திலேருந்து நூற்றி எண்பது பாகையில் இருக்கிறதுனால பெரிய விசேஷம். பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா நாலாம் இடத்தையே அவர் பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இது வந்து பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கும். அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். சனி பகவானோட சேர்ந்திருக்கிறதுனால புனர்ப்பு யோகமாகவும் இருந்தாலும் பௌர்ணமி சந்திரன் சனி பகவானை வெளிச்சப்படுத்துவார், அதாவது ஒளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். வக்கரகதியான சனி பகவான் திடீர் பண லாபங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் ராகுவோட சம்பந்தம் பெறுறார். அதனால் ராகுவோட சம்பந்தம் பெறும் பொழுது அவருடைய ஒளியை இழக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவானோட சந்திரன் சம்பந்தப்படுறதுனால தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலைக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும். பன்னெண்டாம் இடத்தினுடைய வேலைகள் நல்லபடியாக இருக்கும். செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். ராசியிலேயே சந்திர பகவான் வந்து இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் பௌர்ணமி சந்திரன் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆயிருக்கு. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி அதிகாலையிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை, அதாவது காலை ஒரு நாலரை மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போகிறார். பெரிய ஏற்றம், உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தீர்க்க சிந்தனை இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் பௌர்ணமிக்கு, அதை தவிர சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.